கிருஷ்ணகிரி மாவட்டம் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டமாக, வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக மாறி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக மாறி வந்து கொண்டிருக்கின்ற அந்த மாவட்டத்தில் இரண்டு மின் நிலையங்கள், துணை மின் நிலையங்கள், அதாவது இருநூத்தி முப்பது பார் நூத்தி பத்து கேவி மற்றும் நூத்தி பத்து பார் முப்பத்தி மூணு கேவி, நூத்தி பத்து பார் பதினோரு கேவி ஆகிய இந்த துணை மின் நிலையம் ஓசூர், குருவர்பள்ளி, சிங்காரப்பேட்டை ஆகிய மூன்று இடங்களில் இருக்கிறது. அதிலும் சிங்காரப்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட காரணத்தினால் இந்த இரண்டு துணை மின் நிலையங்கள் வாயிலாகத்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் மின்சாரம் சப்ளை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இப்பொழுது வேப்பனப்பள்ளி தொகுதியில் சூளகிரியில் பேஸ் சிப்காட் பேஸ் போர் எடுக்கப்பட்டு எட்நூறு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தியிருக்கிறது. அதே போல அட்டகுருக்கியில் தொள்ளாயிரம் ஏக்கர் கை கையகப்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி தொழில் முனைவோர்கள் தொழில் ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி தொழில் ஆரம்பிக்கின்றவர்களுக்கு தற்சா தற்சமயமாக மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. முறையாக உள்கட்டமைப்பு ஏற்படுத்தி மின்சாரம் வழங்கப்படவில்லை. எனவே சூளகிரி பகுதியில் இருநூத்தி முப்பது பார் நூத்தி பத்து கேவி துணை மின் நிலையம் அமைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த மாவட்டங்களில் அதிக அளவில் தொழிற்சாலைகள் வருகிறதோ அந்தந்த மாவட்டங்களெல்லாம் துறையின் சார்பாக சிறப்பு கவனம் செலுத்தி தேவைப்படுகின்ற இடங்களில் புதிய துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்காக துறையினுடைய அதிகாரிகளிடத்திலே கருத்துரு பெறப்பட்டு அதன் மீது நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சில முக்கிய இடங்களில் உடனடியாக அந்த பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று துறைக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் புதிய துணை மின் நிலையங்களுக்கான கருத்துக்கள் வரப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு சில துணை மின் நிலையங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதியிலும் அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே பி முனுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் எப்படி தொழிற்சாலை முன்னேறிய இருக்கிறதோ அதே போல விவசாயத்திலும் முதன்மை மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் எழுபத்தி ஐயாயிரத்தி முப்பது மின் இணைப்புகள், மின் மோட்டார்கள் இருக்கிறது. அதில் வேப்பனப்பள்ளி தொகுதியில் மட்டும் இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு மின் மோட்டார்கள் இணைப்பு இருக்கிறது. ஒவ்வொரு மின் மோட்டார்களும் கிட்டத்தட்ட எட்நூறு அடியிலிருந்து ஆயிரம் அடியில் அடியில் மின் மோட்டார்கள் பயன்படுத்தப்படுகிறது. மின் மோட்டார்கள் பழுதடைந்தால் அதை ரிப்பேர் செய்வதற்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. முறையாக மின்சாரம் செல்லாத காரணத்தினால் பல இடங்களில் இது போன்று பழுதடைப்படுகிறது. ஏற்கனவே சின்ன கோத்தூரில் ஒரு துணை மின் நிலையம் இருக்கிறது. அதை தாண்டி மலைப்பகுதியில், அதாவது ஆந்திரா பார்டரில் இருக்கக்கூடிய எப்ரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் முறையாக மின்சாரம் அங்கே செல்வதில்லை. எனவே தீர்த்தத்தில் ஒரு துணை மின் நிலையம் முப்பத்தி மூணு பார் பதினொன்று துணை மின் நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறிய அந்த பத்து கோரிக்கையில் பத்தாவது கோரிக்கையாக சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையாக நான் வைத்திருக்கிறேன். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதை முன்னெடுத்து இந்த ஆண்டிலே தூக்குவதற்கு ஏற்பாடு செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகத்திற்காக நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பதினைந்து புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சீரான மின் விநியோகம் நல்ல முறையில் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மாவட்டம் முழுவதும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு மின்மாற்றிகள் புதிதாக அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தேவைப்படுகின்ற இடங்களெல்லாம் புதிய மின்மாற்றிகள் தொடர்ச்சியாக அமைக்கப்பட்டு வருகின்றன. தேவைப்படுகின்ற இடங்களெல்லாம் புதிய துணை மின்நிலையங்கள் அமைப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று துணை மின் நிலையங்களுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு நூத்தி பதினாறு துணை மின்நிலையங்களுடைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அறுபத்தி நாலு துணை மின்நிலையங்களுக்கான பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர் சுட்டிக்காட்டுகின்ற பகுதிகளில் குறிப்பாக மலைப்பகுதிகளாக இருந்தால் முன்னுரிமை கொடுத்து அரசு அதை உடனடியாக செய்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த ஆண்டு அது குறித்து துறையினுடைய அதிகாரத்தில் கேட்டு அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த வேல்முருகன்.